வரைக்கும் முந்தைய வீடியோவில் வந்து பார்த்தோம். TNPSC Group 4 இன்னைக்கு நடந்து முடிஞ்ச 9/6/2024 நடந்து முடிஞ்ச எக்ஸாமுக்கானது 54 வரைக்கும். அந்த 1 to 54 பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். இதில் அடுத்த 50க்கான ஆன்சர் பார்த்தலாம். அடுத்து ஆப்டிடியூட், அடுத்து ஜிகேக்கான ஆன்சர் தொடர்ச்சியாக பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 54 லாஸ்ட்டாக பார்த்தது ராஜராஜ சோழனுக்கு கோவில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோவில் எதுன்னு கேட்டிருக்காங்க. ராஜசிம்மேச்சரம் கோயில் அப்படிங்கிறது ரைட் ஆன்சர். குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருள் கேட்டிருக்காங்க. உழைக்காதவன் செல்வம் அழியும். அகரவரிசைப்படுத்துவதை கேட்டிருக்காங்க. உடுக்கை, கணப்பறை, தவிழ், நாகஸ்வரம், படகம், மகுடி. மணக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. உருவகம். பொருந்தா சொல்லை கண்டறிக கேட்டிருக்காங்க. கடல், பறவை, ஆழி இது மூணுமே ஒன்று. ஆறு என்பது பொருந்தாதது. பிழையை திருத்தம் செய்க கேட்டிருக்காங்க. மயில் அகவும், குயில் கூவும், ஆந்தை அலறும். பிழை திருத்தம் செய்க. வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். பிறவினை சொற்களை கண்டறிய கேட்டிருக்காங்க. நனைந்தான், படித்தான். பூங்குழலி யாழ் மீட்டினால் செய்வினை தொடர். விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெறுவதற்கு பொருள்களை கண்டுபிடிக்கிறதா கண்டுபிடிக்கிறதா அப்படிங்கிறது ரைட் ஆன்சர். அகரவரிசைப்படுத்துக. கேள்வர், சாகவர், நல்குவர், நசையி, பொழிக்கும், போத்து, மஞ்சை. இது ரெண்டும் ஒன்றா வர்ற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு மெய்யெழுத்து, அடுத்து உயிர்மெய் எழுத்து வர்றது போல தான் நம்ம எழுதணும். தா என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் தந்தவர். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க கேட்டிருக்காங்க. சென்றான், சென்றால் என்பதன் வேர்ச்சொல் செல். ஒழு வேறுபாடு அறிந்து சரியான தொடர் கேட்டிருக்காங்க. சூழ் என்பது கருப்பம், சூழ் என்பது சுற்று, சூழ் என்பது சபதம். சூளுரைத்தல்னு சொல்லுவாங்க இல்லையா, சபதம். பிழையற்ற தொடரை கண்டறிக. எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். கீழ்காணும் சொல்வழக்கினை வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பி வந்து ரைட் ஆன்சர். 1 2 3 அப்படிங்கிறது. வெண்பாவிற்குரிய ஓசை செப்பலோசை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்ய சொல்லியிருக்காங்க. முல்லைப்பாட்டு என்பது நப்பூதனார், காசிக்காண்டம் அதிவீர ராமபாண்டியன், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், காணக்கணிதம் கண்ணதாசன். ஆப்ஷன் பி வந்து ரைட் ஆன்சர். ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியினுடைய பொருள் கேட்டிருக்காங்க. தலைவன். ஃபிக்சன் என்னும் சொல்லின் தமிழ்ச்சொல் புனைவு. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும் என்று பாரதியார். இதில் இருக்கக்கூடியது மரபு வலுவமைதி. மணிமொழி கோவை அப்படிங்கிறது நான் மணி முதுமொழி ஆச்சார கோவை. First option. பதினெண் என்றால் 18 என்பது பொருள். இனியவை 40 பாடலின் ஆசிரியர் பூதஞ்சேத்தனார்.
பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும் அப்படிங்கிறதுல புலங்கை வண்டர் அப்படிங்கிறது தான் பெண்கள் வரும். இது வந்து நாகவனவாய் பறவைகள் அப்படிங்கிறது பொருள். உத்தரகாண்டம் எழுதியவர் ஒட்டக்கூத்தர். பாடைமாக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் யாவர்னு கேட்டிருக்காங்க. பழமொழி பேசும் மக்கள். மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். ஆப்ஷன் பி வந்து ரைட் ஆன்சர். முடிகழுவேந்தர் மூவர்க்கு உரியதுன்னு கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரம். ஓங்கு தன்பனை சூழ் நீபவான வனத்தை நீத்து ஒருபோதேனும் இவ்வடி நீபவனம் என்பது கடம்பவனம். பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று குயில்பாட்டு. வாழெங்கே நீண்டெழுந்த வள்ளுகிரெங்கே 4 டேஸ்ன்னு கேட்டிருக்காங்க. கவி காளமேகம். ஆப்ஷன் சி வந்து ரைட் ஆன்சர். மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சரிதம்னு கொடுக்கணும், ஆனால் சபதம்னு கொடுத்துருக்காங்க. சிவகாமியின் சரிதம் அப்படிங்கிறதான் ரைட் ஆன்சர். இதில் எல்லாத்துக்குமே அவங்க ரைட் ஆன்சர் போட்டு தான் ஆகணும். ஏன்னா சரியாதுன்னு சொல்லும்போது 3லையுமே ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க, நாலாவதும் அனைத்தும் சரின்னு கொடுத்துட்டாங்க. புரியுங்களா? எது எழுதினாலும் ரைட் ஆன்சர் தான் வரும். ஏன்னா சிவகாமியின் சரிதம் தான் மனோன்மணியத்தினுடைய கிளைக்கதை. திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் நம்மாழ்வார். திருக்கோதரப் பதிகத்தை பாடியவர் சுந்தரர். மார்கழி திங்களில் திருமால் கோவில்களில் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் திருப்பாவை. தமிழ் பெருங்காவலர் என்று சிறப்பு பெயருக்குரியவர் தேவநேய பாவாணர். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் காந்தியடிகள். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதல் பாவலர் உவமை கவிஞர் சுரதா. பகுத்தறிவு கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயணகவி. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே என்ற தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன், புதுச்சேரியினுடைய தமிழ்தாய் வாழ்த்து. திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசிகள் உருவம் கம்பீரமாக காட்சியளிப்பது 40 அடி உயரத்தில். அசராப்பியாசம் என்பது எழுத்து பயிற்சி, வித்யாபிராசம் என்பது கல்வி பயிற்சி, வித்யாரம்பம் என்பது கல்வியின் தொடக்கம், சீதாளபத்திரம் என்பது தாளை மடல். ஆப்ஷன் டி வந்து ரைட் ஆன்சர். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் தேவநேய பாவாணர். படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் நாடகம். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பகுத்தறிவு கவிராயர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், உடுமலை நாராயணகவி. கடைசி கொஸ்டின், தவறான தொடரை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கொல்கத்தாவின் தேசிய நூலகமே இந்தியாவின் பெரிய நூலகமாகும். ஆப்ஷன் டி வந்து ரைட் ஆன்சர். இதுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். 100க்குமே உங்களுக்கு சரியான ஆன்சர். அதில் ஏதேனும் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னம்னா அதிலேயே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த PDF உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.